மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள் ரணில், வெளியாகும் தகவல்கள். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கிளிநொச்சியில் போராட்டம். கனடா விமான விபத்து, பயணிகளுக்கு தலா முப்பதாயிரம் டாலர்கள் நிவாரணம். உக்ரைன் ஜனாதிபதி வெளியேற்றப்படுவார், கடுந்தொனியில் எச்சரிக்கும் ட்ரம்ப். இன்று முதல் வருகிறது பணம், குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அரச சேவையில் இணைய காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. இலங்கை வந்த சுற்றுலா பயணிக்கு நேர்ந்த கதை. அளிக்கப்பட்ட முக்கிய சாட்சியங்கள், ராஜபக்சர்கள் மீது குற்றச்சாட்டு. முகமாலையில் கடையொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் பதவி விலகி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதற்கான வாய்ப்பை வழங்குவார் என்றும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் ரணில் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவரை தொடர்பு கொள்ள திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் கூறுகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் பல்வேறு கட்சிகள் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவை நாடாளுமன்றத்துக்கு வருமாறு முன்மொழிந்துள்ளன. இதேவேளை அண்மையில் ரணில் விக்ரமசிங்க காலி பகுதிக்கு விஜயம் செய்த போது மக்கள் அவரை நாடாளுமன்றத்துக்கு வந்து பொது சேவையில் சேருமாறு கேட்டுக் கொண்டதை அடுத்து அவர்களை ரணில் பொறுமையாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்றைய தினம் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டு ஏனையின் வீதி ஊடாக டிப்போ சந்தி வரை நடைபெற்றுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் தொடர் போராட்டம் ஆரம்பமாகி இன்றுடன் எட்டு ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற நிலையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தீச்சட்டி ஏந்தியவாறு தமது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரி பல்வேறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதேவேளை அதிகளவு புலனாய்வாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட உறவுகளை காணொலி படம் எடுத்து மற்றும் கண்காணித்து உளரீதியாக அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் தென்னிலங்கை ஊடகவியலாளர்களும் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. டொரண்டோவில் தரையிறங்கும் போது தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளான டெல்டா விமானத்தில் இருந்து உயிர் தப்பிய பயணிகளுக்கு டெல்டா ஏர்லைன்ஸ் தலா முப்பதாயிரம் டாலர்களை இழப்பீடாக வழங்க தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் குறித்த விமானத்தில் பயணித்த எழுபத்தி ஆறு பயணிகளும் டெல்டாவின் நிவாரணத்தை ஏற்றுக்கொண்டால் சுமார் இரண்டு தசம் மூன்று மில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான தொகையை பிரித்துக் கொடுக்க வேண்டியிருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் பயணிகள் தங்கள் நிவாரண தொகையை எவ்வாறு பெற்றுக்கொள்ள முடியும் என்பது தொடர்பான விவரங்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை.
அத்தோடு வாடிக்கையாளர்களுக்கு இந்த நிவாரணத்தை பெற எந்த நிபந்தனைகளும் இல்லை என்றும் இது உரிமையாளர்களை பாதிக்காது எனவும் டெல்டா செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் மினியாபோலிஸில் இருந்து டொராண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்த டெல்டா விமானம் நாலாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு பதினைந்து மணியளவில் தரையிறங்கும் போது தீப்பிடித்து ஓடுபாதையில் தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியது. விபத்தின் போது விமானத்தில் எழுபத்தி ஆறு பயணிகள் மற்றும் நான்கு பணியாளர்கள் இருந்ததோடு அவர்கள் அனைவரும் உயிராபத்தின்றி மீட்கப்பட்டிருந்தனர். எவ்வாறாயினும் விபத்தினால் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்து மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் அதில் யாருக்கும் உயிராபத்தான அளவில் காயங்கள் ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் புதன்கிழமை காலை நிலவரப்படி காயமடைந்த பயணிகளில் ஒருவரை தவிர மற்ற அனைவரும் மருத்துவமனையில் இருந்து வெளியேறியுள்ளதாக டெல்டா நிறுவனம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவித்த போதே டொனால்டு ட்ரம்ப் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுடன் சேர்ந்து போர் நீடித்திருக்க ஜெலன்ஸ்கி நாடகமாடியுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி தேர்தலை நடத்த விடாமல் ஜெலன்ஸ்கி சர்வாதிகாரி போல் செயல்படுகிறார். உக்ரைனில் தேர்தல் நடத்தாவிடில் ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வென்று ஜெலன்ஸ்கி ஜனாதிபதியான நிலையில் கடந்த ஆண்டுடன் அவரது பதவிக்காலம் நிறைவடைந்துவிட்டது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் நிறுத்துவதற்கான முழு முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம், அதில் வெற்றியும் பெறுவோம் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியுள்ளதாவது: உக்ரைன் ரஷ்யா போர் விடயத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யாவால் தவறாக வழிநடத்தப்படுகிறார். நாட்டில் போர் நடக்கும் நேரத்தில் தேர்தல் நடத்த தேவையில்லை என உக்ரைனின் சட்டம் உள்ளது. போருக்கு உக்ரைன் தான் காரணம் என ட்ரம்ப் கூறுவது தவறானது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை நேரில் சந்தித்து பேச நான் விரும்புகிறேன் என்று கூறியுள்ளார். எழுபது வயதுக்கு மேற்பட்ட குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களில் உள்ள சிரேஷ்ட பிரஜைகளுக்கு மாதாந்த கொடுப்பனவு மூவாயிரம் வழங்குவது தொடர்பாக அறிவிப்பை முதியோர்களுக்கான தேசிய சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி தொடர்புடைய கொடுப்பனவுகள் இன்று முதல் செலுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பிப்ரவரி மாதத்துக்கான கொடுப்பனவு மற்றும் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகளை அஞ்சல் மற்றும் துணை அஞ்சல் அலுவலர்கள் மூலம் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை அஸ்வெசும குடும்பங்களில் உள்ள சிரேஷ்ட பிரஜைகளை தவிர்த்து இதுவரை கொடுப்பனவை பெற்று வரும் நபர்களுக்கு மாத்திரமே இந்த கட்டணம் வழங்கப்படும் என்று செயலகம் தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் காரணமாக குறிப்பிட்ட திகதியில் கொடுப்பனவை செலுத்த முடியாமல் முதியவர்கள் சிரமப்பட்டதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் கொடுப்பனவுகளை பிப்ரவரி இருபதாம் திகதிக்கு முதல் தபால் மற்றும் துணை தபால் அலுவலகங்கள் மூலம் செலுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செய்முறையை மதிப்பாய்வு செய்வதற்கும் பணியாளர் மேலாண்மைக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கும் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளை செயல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செய்முறையை மதிப்பாய்வு செய்து பணியாளர் மேலாண்மை தொடர்பான பரிந்துரைகளை வழங்குவதற்கான பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் குழுவின் இரண்டாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பதினோரு அமைச்சுக்கள் மற்றும் ஐந்து மாகாண சபைகளின் கீழ் உள்ள நிறுவனங்களில் உள்ள நாலாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு வெற்றிடங்களில் இரண்டாயிரத்தி மூன்று வெற்றிடங்களை நிரப்ப அறிக்கை பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. அதன்படி அந்த பரிந்துரைகளை செயல்படுத்துவதற்காக பிரதமர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நுவரெலியாவிலிருந்து நானுஓயா தொடருந்து நிலையத்துக்கு இரண்டு வெளிநாட்டவர்களை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டி எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை எட்டு மணியளவில் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் நானுஓயா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த மோட்டார் சைக்கிள் முன்னால் சென்ற பேருந்தை கவனக்குறைவாக முந்தி செல்ல முற்பட்ட போது முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து நடந்த போது முச்சக்கர வண்டி வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த ஜீப் ஒன்றின் மீது மோதியுள்ளது. இரண்டு வெளிநாட்டினரும் நுவரெலியாக்கு சுற்றுலா மேற்கொண்டிருந்த நிலையில் நானுஓயா தொடருந்து நிலையத்திலிருந்து எல்ல பகுதிக்கு முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இவ்விபத்தில் இரண்டு வெளிநாட்டு பிரஜைகளுக்கும் காயம் ஏற்படவில்லை என்றாலும் முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் கடுமையாக சேதமடைந்துள்ளது என செய்தியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். மேலும் விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பலத்த காயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நானுஓயா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இந்த விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்ச தரப்பால் மரபுரிமையாக முன்னெடுக்கப்பட்ட கொலைகளை நாட்டில் பல முக்கிய செய்திகளுடன் தொடர்புடைய சாட்சியங்களை இல்லாதொழித்துள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். மித்தனியாவில் நடந்த இரட்டை கொலை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், மித்தனியாவில் நடந்த இரட்டை கொலை தொடர்பில் விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் ராஜபக்ச குடும்பத்துடன் ஏற்பட்ட முறிவு காரணமாக சில உண்மைகளை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கமைய இந்த கொலை தொடர்பில் விரிவான விசாரணையை தொடங்க வேண்டும். இந்த கொலைகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பது அவசியம். சாட்சிகளை கொல்வது ஒரு கலாசாரமாகிவிட்டது. குற்றச் செயல்களில் சாட்சியங்களை கொல்வது சட்டத்துறைக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. மேலும் வசந்த விக்ரமதுங்க, தாஜுடின் எக்னலிகொட போன்றோர் தொடர்பான வழக்குகளில் உள்ள ஆதாரங்கள் இவ்வாறே மறைக்கப்பட்டன. இவை ராஜபக்ச தரப்பால் மரபுரிமையாக முன்னெடுக்கப்பட்ட கொலைகள் என்றார். முகமாலை வடக்கு ஏனையின் வீதியில் உள்ள வியாபார நிலையம் ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் நேற்று நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கடையின் மீது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கழிவு உயில் வீசப்பட்டதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் முகமூடி அணிந்து மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு நபர்களால் இரும்பு கம்பி கொண்டு கடையின் சொத்துக்கள் அடித்து உடைக்கப்பட்டதுடன் சந்தேக நபர்களும் தப்பி சென்றிருந்தனர். இந்நிலையில் நேற்றிரவு மூன்றாவது தடவையாக குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் பளை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.